एलर्जी के लिए है आपका।
கீழே விழுந்து என் காலை உடச்சிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அது சரியே இல்லை. அதனால தான் சார்சாப்பே யூடியூப் வீடியோ பார்த்து
ए one sorry sorry अभी चालू करो।
கட்டுறான். எனக்கு எனக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் கூட இந்த பெரியவர் சும்மாவே இருக்க மாட்டேன்றாரு. நெய்ய நெய்யன்றாரு. அவன் கட்டு கட்டிக்கிட்டு இருக்கும்போது ஃபியூல் ஆயில் காம்படிபிலிட்டி எடுத்துகிட்டு வான்றாரு. இதெல்லாம் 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 வந்து அநியாயம்.
சும்மா சும்மா கீழே போயிட்டு வேலை கீழே செட்டு வேலை செய்ய
கீழே போயிட்டு நான் வேலை பண்ணலையா? கீழே இவரை மாதிரி ஒருத்தர் பெரிய மூடியை திறந்து வச்சு, இந்த கக்கூஸ் மூடியை திறப்பாங்களா, திறந்து வச்சுட்டு போயிட்டான்.
வேலை செய்யும்.
நான் அதுக்குள்ளே விழுந்துட்டேன்.
விவேக் விவேக் படத்தில் காமெடியாக வரும்.
அது சின்ன பையன்லாம் இல்லை, பெரிய டாப் டாப் டூ மேனேஜ்மெண்ட் பண்ண வேலை இது.
नीचे से ऊपर से उसके बाद नीचे से।
हम लोग हम, हम लोग तमिल मूवी में ना कॉमेडी सीन आता है, ऐसे ड्रेनेज खोल के रखेगा, बंदा आएगा बस।
நானே கால் உடஞ்சி இதை தூக்க முடியாமல் எலும்பு கிலும்பு உடையிலேன்னு படுத்துருக்கிறேன். இவர் சும்மா இல்லாமல் உட்காந்துக்கிட்டு எவனோ ஒரு கம்நாட்டி கீழே பாட்டம் பிளாட்ஃபார்மை திறந்து வச்சுட்டான். அவன் பட சத்தம் கொஞ்சம் பயந்துட்டாரு. ரூமில் ஏதோ எப்படியோ இருந்தாராம், அதான் சொன்னார். இந்த செய்தி கேட்ட உடனே அடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஓடி, நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகலை, தப்பிச்சிட்டாரு.
वो ऐसे शायद नहीं कट हाँ, कट जाएगा।
After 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 one one one
कितना लेना है? Four
Six six six
six दे दो। ये पीछे काट लो। हाँ, नेक्स्ट Directed by the physician.
doctor Munnabhai M B B S.
पहले खाना खाओ,
ठीक है, हर जहाज में एक मुन्ना भाई होता है, ये जहाज का ये मुन्ना भाई है।
ओके? बाकी आधा आधा।
सर्किट बनाना।
எனக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே இந்த டவுசர் போட்டு அண்ணன் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. கை கழுவுறதுக்கு சாசா தண்ணிலாம் கொண்டு வரான். ஆனால் என்ன ஜில்லுன்னு கொண்டு வந்துட்டான். கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டு வந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். எலுமிச்சை பழமும் இல்லை இதில். எப்படி எடுத்து மூஞ்சில் ஊற்றிடுவான்னு நினைக்கிறேன். ஓகே,
ഓക്കെ, വെള്ളം ഇവിടെ
வெள்ளம் இந்த பக்கம் வச்சுருக்கேன். கால் கொஞ்சம் வலி ஜாஸ்தியாக இருக்குது.
വെള്ളം കുടി, വെള്ളം കുടിച്ചു, ഞാൻ റീഫിൽ വരാം.
அந்த காலத்து சார் நல்லா நல்லா பாருங்க. அடிபடாத காலை பிடிச்சி ஆட்டி பார்க்குறாரு தலைவர்.
நைட்டு பார்த்தா ஸ்வெல்லிங் பார்க்கணும்.
இங்கிலீஷ் சேனலில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். கப்பல் இங்கிலீஷ் சேனலுக்குள்ளே வந்துருச்சு. ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இது ஒரு கிரிட்டிக்கலான ஏரியா தான் இங்கிலீஷ் சேனல். ஷோர்லேருந்து டாக்டர் கால் பண்ணாங்க. இப்போ எங்கள் கம்பெனிக்கு வந்து த்ரீ எம் அப்படின்னு three M cube three cube அவங்களோட டைஅப்பு. ஸோ அவங்க கால் பண்ணாங்க. ஒரு டாக்டர் கால் பண்ணார், கேட்டார். ஸோ எல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ ஒரு டூ டேஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. டாக்டர் அங்கேருந்தே ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பி அந்த டேப்லெட்லாம் கொடுத்துருக்குறாங்க. டேப்லெட் எடுத்துருக்கு. ஷிப்பில் இன்ஜுரி ஆகக்கூடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரூம்லேயே படுத்துட்டு இருக்க முடியாது, மற்றவங்களுக்கும் கஷ்டம். சீஃப் இன்ஜினியர் இங்கே தான் உட்காந்துருக்காரு எனக்காக. ஃபோர்த் இன்ஜினியர் தான் எனக்கு வந்து கையை காலை எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு இருக்கிறான் பாவம். ஜிஎஸ் சாப்பாடு கொண்டு வர்றாரு ரூமுக்கு. நமக்கு கஷ்டமாக இருக்கும் இதெல்லாம். ஷிப்பில் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா அது இன்னொருத்தங்களுக்கு வேலையாகிடும். வீடு மாதிரி கிடையாது இங்கே. பரவாயில்ல, ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவோம்.
அது இந்த கப்பலில் எல்லாம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரே சூரியவம்சம் குடும்பம்ல, அதனால நான் மாஞ்சி மாஞ்சி பார்த்துக்கிறாங்க. நார்மலாக எல்லா ஷிப்லையும் அப்படிலாம் பார்த்துக்க மாட்டாங்க. கை காலெல்லாம் உடஞ்சே கிடந்தாலும் நம்மளே தான் உருண்டு கிரண்டு போய் சாப்பிட்டுக்கணும். சாப்பாடு மட்டும் ஜிஎஸ் கொண்டு வந்துடுவாங்க. மற்றபடி ஏன்னா மற்றவங்களுக்கும் வேலை இருக்கும். ஷிப்பில் மட்டும் யாருமே இன்ஜூர் ஆகக்கூடாது, உடம்பு சரியில்லாமல் போகக்கூடாது. அது மற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இன்றைக்கி என்னோடய வாட்ச்சு பாவம் ஃபோர்த் இன்ஜினியர் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அதுவும் இல்லாமல் இந்த channel six on six F change over, second engineer வேறு சைன் ஆஃப் ஆகிட்டார். புதுசு நாள் எப்படி மேட்ச் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் என்னால் காலை அசைக்கவே முடியல. ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கும்னாங்க, கழிச்சு தான் சரியாகுனாங்க. டியர் இதில் மிக்சிங்க.
Mix vodka for extra power.
Light light बंद कर दो, दरवाजा बंद करो।
Right one.
நீங்களும் போய் தூங்குங்க சார் ரூமில்.
நான் கொண்டாடிட்டு போகிறேன்.
சார்.